பதிமூன்றாவது வருஷம் முடிந்தவுடன் பாண்டவர்கள் விராடனுடைய ராஜதானியை விட்டுப் புறப்பட்டு அவனுக்குச் சொந்தமான உபப்லாவியம் என்கின்ற நகரத்தில் பகிரங்கமாக வசித்து வந்தார்கள். அவ்விடம் தங்களுடைய பந்து மித்திரர்களுக்கெல்லாம் தூது அனுப்பினார்கள். துவாரகையிலிருந்து அர்ஜுனன் மனைவி சுபத்திரையையும் அவள் மகன் அபிமன்யுவையும் அழைத்துக் கொண்டு பலராமனும் கிருஷ்ணனும் அவர்களுடைய யாதவ குலத்தைச் சேர்ந்த அநேக வீரர்களும் உபப்லாவியம் வந்து சேர்ந்தார்கள். ஜனார்த்தனன் வருகிறான் என்று கேட்டு மத்ஸ்யராஜனும் பாண்டவர்களும் சங்க முழக்கத்தோடு எதிர்கொண்டு வரவேற்றார்கள். பதின்மூன்றாம் ஆண்டு ஆரம்பத்தில் பாண்டவர்களை வனத்தில் விட்டுப் போன இந்திரசேனன் முதலானவர்கள் ரதங்களோடு உபப்லாவியம் வந்து சேர்ந்தார்கள். காசிராஜனும் சைப்பியனும் இரண்டு அக்ரோணி சேனையுடன் வந்து யுதிஷ்டிரனை அடைந்தார்கள். மூன்று அக்குரோணி சேனையுடன் பாஞ்சால ராஜனான துருபதன் வந்து சேர்ந்தான். துருபதனுடன் சிகண்டியும் திரௌபதியின் சகோதரன் திருஷ்டத்யும்னனும் திரௌபதியின் புத்திரர்களும் வந்து சேர்ந்தார்கள். இன்னும் பல ராஜாக்கள் தத்தம் பெருஞ்சேனையோடு பாண்டவர்களுக்குத் துணை செய்வோம் என்று வந்து சேர்ந்தார்கள். முதலில் அபிமன்யுவுக்கும் உத்தரைக்கும் சாஸ்திர முறைப்படி விவாகம் நிறைவேறியது. அதன்பின் எல்லா அரசர்களும் வீரர்களும் விராடனுடைய சபா மண்டபத்தில் மந்திர ஆலோசனைக்கு உட்கார்ந்தார்கள். விராடன் பக்கத்தில் கிருஷ்ணனும் யுதிஷ்டிரனும் துருபதன் பக்கத்தில் பலராமனும் சாத்யகியும் ஆசனங்கள் பெற்று உட்கார்ந்தார்கள். இன்னும் பல அரசர்களும் மகாரதர்களும் சபையை அலங்கரித்தார்கள். கலகலப்பு அடங்கியதும் எல்லோரும் கண்ணனைப் பார்த்தார்கள். கண்ணன் எழுந்து பேசலானான். யுதிஷ்டிரர் சூதாட்டத்தில் வஞ்சனையாக ஜெயிக்கப்பட்டதும் ராஜ்யம் அபகரிக்கப்பட்டதும் வனவாச பிரதிக்ஞை செய்யப்பட்டதும் பாண்டு புத்திரர்கள் பதிமூன்று வருஷங்கள் கடுமையான விரதத்தை சொன்னபடி அனுஷ்டித்து சகிக்க முடியாத பலவித துன்பங்களை சகித்ததும் இவை எல்லாம் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களே. தருமபுத்திரனுக்கும் அரசன் துரியோதனனுக்கும் எது நன்மையோ, கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் எது புகழைத் தருவதும் தருமத்திற்கு இசைந்ததுமானதோ அதை ஆலோசியுங்கள். தருமபுத்திரர் அதர்மத்துடன் கலந்தது எதுவாயினும் விரும்ப மாட்டார். தம்மை வஞ்சித்து பலவித கஷ்டங்களுக்கு ஆளாக்கிய திருதராஷ்டிர புத்திரர்களுக்கும் யுதிஷ்டிரர் க்ஷேமத்தையே விரும்புகிறார். கௌரவர்களுடைய துராசையும் யுதிஷ்டிரனுடைய தர்ம புத்தியும் நன்றாக ஆலோசித்து சொல்லுங்கள். துரியோதனனுடைய எண்ணம் என்னவென்று உள்ளபடி தெரியவில்லை. சமர்த்தனும் சீலனுமான ஒருவனை தூதனாக அனுப்பி திருதராஷ்டிர புத்திரனுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி சமாதானம் செய்து யுதிஷ்டிரனுக்கு பாதி ராஜ்யம் கொடுக்க சொல்ல வேண்டும் என்று சொல்லி தமையன் பலராமனை நோக்கினான். பலதேவன் சொன்னான், தருமமும்.